யாருமே வரலன்னு பார்த்தேன். ஆ,
அதான் சாயங்காலம்
இல்லை, என்னடா என்ன யாருமே வரலன்னு பார்த்தேன்.
ம் அதான் வரேன்.
வந்துட்டீங்க. ஆ,
அதான் வரேங்க.
எந்த ஊர் நீங்கள்? எந்த ஊர்?
இது
இந்த ஊர் தானே? இப்படி போகும்போது அப்படியே சும்மா கேட்டு போவான். ஒருத்தன் உட்காந்துருக்கான் தனியாக, கேட்டு போவான். செலவுக்கு ஆகும்ட்டேன். ஆ, வீடு இங்கிட்டு தானே இருக்குது. சரி, எனக்கு ஒரு பத்து ரூபா காசு இருந்தால் கொடுத்துட்டு போங்க.
சரி,
இருக்கா?
இப்போதான் வரேன்.
இப்போ தான் வரீங்களா?
ம்.
நேற்றுலாம் கலெக்ஷன் பண்ணியிருப்பீங்கள்ல? நேற்றுலாம் நேற்றுலாம் கலெக்ஷன் ஆகலையா? சரி, ஒரு அஞ்சு ரூபா கொடுத்துட்டு போங்க, நாளைக்கு தரேன்.
ஆ.
இதே இல்லைப்பா.